Welcome to Ravan Academy. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, நைன்த்து புக்கில் இருக்க வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சந்திப்பிழையில் ஃபஸ்ட்டு டாபிக் என்னென்னா, எயித்து புக்கில் இருக்க வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் பார்த்துட்டோம். இது நைன்த்து புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஓல்டு புக்கில் நைன்த்து டென்த்து ரெண்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க, ஓல்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதை ஒரு கம்பைன் பண்ணி ஒரு வீடியோ மூணு வீடியோவை கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இதுலேருந்து எப்படி கொஷின்ஸ்லாம் எடுக்கிறாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அனலைஸ் பண்ணிட்டோம்னா இந்த சந்திப்பிழைன்ற டாபிக் முடிஞ்சிடும். வாங்க ஃபஸ்ட்டு இது உள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வாணன் வேலை கொடுத்தான், வாணன் வேலை கொடுத்தான். இது ரெண்டுத்தையும் சென்டென்ஸை படித்து பாருங்கள். இதில் என்ன உங்களுக்கு இதாகுது அப்படின்றது, அந்த இக்குன்ற எழுத்து என்னவா மாறுது அப்படின்றத நீங்களே பாருங்கள். இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரியுது? ஏதோ ஒர்க்கை கொடுக்குறான், வேலை ஏதோ ஒரு வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறான் வாணன். ஆனால் கீழே இருக்கிற சென்டென்ஸை படிக்கும்போது வேல், அந்த கம் வேல் இருக்குல்ல, அதை கொடுத்தான் அப்படின்ற ரெண்டு சென்டென்ஸ் வந்து அர்த்தம் மாதிரி தான். இப்போ இக்குன்ற எழுத்து அந்த பொருளையே மாற்றுது. அப்போது எந்த இடத்துல இக்கு வரணும் வரக்கூடாது, வல்லினம் எந்த இடத்துல மிகணும் மிகக்கூடாது அப்படின்றது தெரிஞ்சால் இந்த சந்தி பிழை, சந்தி இந்த பிழையினால் ஒரு பொருளோட அர்த்தமே மாறுதான். அதை பற்றி பார்க்க போகிறோம் இந்த லெசனில். சந்திப்பிழையில் இந்த கசதபன்ற எழுத்து தான் வல்லின, இந்த இதில் வல்லின மிகு இடங்கள் மிகா இடங்களில் வரப்போகிற எழுத்துக்கள் என்னென்னா கச தபன்ற நாலு எழுத்து தான். இந்த வல்லின இதில் வந்து தோன்றல், திரித்தல், கெடுதல் இதெல்லாம் என்ன சொல்லுவோம், விகார புணர். நம்ம புணர்ச்சியில் பார்த்துருப்போம் ஆல்ரெடி. நம்ம புணர்ச்சின்ற ஒரு இது செக்மெண்ட் பிரித்தெழுத்து சேர்த்த இதில் பார்த்துருப்போம். அதில் விகார புணர்ச்சினா என்ன? தோன்றல், திரிதல், கெடுதல் மூணு இருக்கும். தோன்றுதல் என்ன? முத் புதுசாக ஒரு எழுத்து தோன்றுனா அது தோன்றல். திரிதல்னா ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக திரியும் போது அது திரிதல். இப்போ வில் கொடி, வில் கூட்டல் கொடி, விற்கொடி, அந்த இல்லு என்னவா மாறுது? எர்ரா மாறுது, அது திரிதல். அடுத்து கெடுதல்னா என்னென்னா மரம் கூட்டல் வேர், அதில் இம்முன்ற எழுத்து கெட்டுடும், அப்போ கெடுதல். இதுதான் விகார புணர்ச்சி. இங்கே வந்து வல்லினம் மிகுந்து வர அந்த வல்லினம் மிகுதல் மிகா இடங்கள் சொல்கிறோமா, மிகுதல்ன்றது தோன்றல் விகார புணர்ச்சியில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து வல்லினம் மிகு இடங்கள் மிக இட மிகா இடங்கள் என்னென்னு பார்க்கலாம். அங்கே பார்த்துருப்போம் சுட்டு பெயர், அதாவது சுட்டி திரிபில அப்படின்னு பார்த்தோமா. சுட்டு திரிபினா என்ன? அந்த, இந்த, ஆ, ஈன்ற எழுத்தான். வினா எழுத்துனா ஏ, எந்த, இந்த. இது வந்து எயித்து புக்லேயே கொடுத்துருப்பாங்க. அந்த, இந்த, எந்த, இந்த எழுத்துக்களுக்கு அப்புறம் வல்லினம் மிகும். அடுத்து ஐன்ற ரெண் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம். அதே அங்கேயும் இது இருந்துச்சு, இது நம்ம எயித்து புக்கில் பார்த்துருப்போம். கூ என்ற எழுத்து வெளிப்படையும் வெளிப்படையாக வர இடத்துல மட்டும்தான், இந்த வேற்றுமை உருபு வெளிப்படையாக வர இடத்துல மட்டும்தான் வல்லினம் மிகும். அடுத்து என ஆக இந்த சொல்லுறுப்புக்கு அடுத்தும் வல்லினம் மிகுமா? என ஆக இது வந்து இந்த கொஷின் இப்போது ரீசண்டாக நடந்த குரூப் டூவில் கேட்டிருப்பாங்க. என கேட்டார், என கேட்டார், இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் கொடுத்து இதில் எது சரின்னு கேட்டிருப்பாங்க. இது இது நம்ம குரூப் டூலேயே வந்த கொஷின்ஸ். அதனால் அப்போது நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறத நம்ம தெளிவாக படிச்சுட்டோன்னா நம்ம தமிழில் வந்து ஈஸியாக மார்க் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன மிஸ்டேக் தான் நம்ம நினை இதெல்லாம் சின்ன சின்ன டாபிக், இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இதில் தான் நம்ம ரொம்ப தப்பு பண்ணுவோம். இதை தான் தெளிவாக நம்ம பார்த்துக்கணும். சரி வாங்க, மேலும் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் எயித்து புக்லேயே கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இதில் அதற்கு, இதற்கு, எதற்கு அப்படின்ற சொற்களுக்கு அப்புறமும் வல்லினம் மிகும். எது எது? அதற்கு, இதற்கு, எதற்கு. அடுத்து இனி, தனி அப்படின்ற வார்த்தைக்கு அப்புறமும் வல்லினம் மிகுமா. அடுத்த இது மிக பெரியவர், மிக அப்படின்ற சொல்லுக்கு அப்புறமும் வல்லினம் மிகும். அதற்கு, இதற்கு, எதற்கு, இனி, தனி, மிக இந்த இடத்துலலாம் வல்லின எழுத்து மிகுமா. அடுத்து எட்டு பத்து நமக்கு தெரியும். இது வந்து எயித்து புக்லேயே கொடுத்துருப்பாங்க. எட்டு பத்து அந்த எண்ணு பெயர்கள் இருக்குது பார்த்தியா, அந்த ரெண்டு எண்ணு பெயர்களுக்கு இப்போ ஒன்று ரெண்டு ஒன்று நான்கு இந்த மாதிரி வார்த்தைகள் பின்னாடி வல்லினம் மிகாது. எட்டு பத்து இந்த ரெண்டு வார்த்தைகள் பின்னாடி மட்டும் வல்லினம் மிகும். அடுத்து கொஷின் பார்க்கலாம். அடுத்து இது என்ன, இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி இருக்குல்ல, தீ பூன்னு கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி ஆ, அடுத்து அப்புறம் கா, இந்த மாதிரி ஓர் எழுத்து ஒரு மொழி அந்த எழுத்துக்கள் பின்னாடியும் வல்லினம் மிகும். அடுத்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும் கொடுத்துருப்பாங்க. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா கூடியாது. இப்போ பெயரெச்சம்னு நம்மளுக்கு தெரியும். இந்த வான்ற எழுத்து வெறும் வா அப்படின்னு இருந்தால் அது என் பெயரெச்சம். அது எதிர்மறையாக சொல்லியிருந்தால் அது எதிர்மறை பெயரெச்சம். இந்த வா அப்படின்னு இந்த இடத்த பிரித்து பாருங்கள். இவ்வு கூட்டல் ஆ ஆ அப்படின்னு முடிஞ்சிருக்கா, அதுதான் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அது பின்னாடியும் வல்லினம் மிகும். இது எயித்து புக்லேயே கொடுத்துருப்பாங்க. அடுத்து வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக புணர்ந்து. ஆ இந்த வன்தொடர் குற்றியலுகரத்தில் இதுவும் நம்ம எயித்து புக்கில் பார்த்துருப்போம். வன்தொடர் குற்றியலுகரத்தில் உகரத்தில் முடியணும். டூன்றது உகரமாக இட்டு கூட்டல் உ அப்படின்னு முடிஞ்சிருக்கா, உகரத்தில் முடிஞ்சிருக்கு. அது வன்தொடர். இட்டு இரு கசட தபர, கசட தபரன்றது வன்தொடர், அதான் வல்லின எழுத்துக்கலாம் அந்த இடத்துல வர அந்த குற்றியலுகரத்தில் மட்டும் வல்லினம் மிகும். மற்றபடி இந்த மென்தொடர் இடைத்தொடர் அந்த குற்றியலுகரத்தில் வல்லின எழுத்து மிகாது.
இது எயித்து புக்லேயே நம்ம பார்த்துருப்போம். அடுத்த கொஷின் பார்க்கலாம். அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். அகரத்துலேயும் முடியலாம், இகரத்துலேயும் முடியலாம். அதாவது டான்னு முடிதான், இட்டு கூட்டல் ஆன்னு முடியும். அப்போது அகரம்னா ஆன்னு முடிதான். அடுத்து கீழே இருக்குது டீன்னு முடிதான், இட்டு கூட்டல் ஈ அப்படின்னு முடிதான். இந்த இடத்துல ஆ இ இந்த ரெண்டு எழுத்துக்கள் முடிகிற இடத்துல அது வினையெச்சத்தில் அந்த இடத்துல புணரும்போது வல்லினம் மிகும். அடுத்து ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். என்ன வேற்றுமை தொகை? ஆறாம் வேற்றுமை தொகையில் வந்து வல்லினம் மிகும். புலி தோல், புலியினது தோல். நம்ம படிக்கும்போது அது அது புளிய புலியோட தோல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது நம்ம சாதாரணமாக புலியோட தோல், புலியினது தோல் அப்படின்னும் போது அந்த இடத்துலையும் வல்லினம் மிகும். அடுத்து திசை பெயர்களின் பின்னாடி வல்லினம் மிகுமா? திசை பெயர்கள்னா என்ன? கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு, இதுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். அடுத்து அடுத்து என்ன பண்ணால் ஈர் இரு பெயரொட்டு பண்பு தொகையிலையும் வல்லினம். பண்பு தொகைனா என்ன? நிறம், வடிவம், இந்த மாதிரி வர்றதெல்லாம் பண்பு தொகை. செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ், அந்த மையின்ற எழுத்து மறைஞ்சு வர்ற இடத்துலலாம் நம்ம பண்பு தொகைன்னு சொல்லுவோம். இரு பெயரொட்டு அப்படின்னா ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். பூனாலும் பொது பெயர், மல்லிகைனாலும் பூவில் வர ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு பெயர். மல்லிகைன்ற ஒரு முக்கியம் ஒரு பூவில் மல்லிகைன்ற ஒரு பூவும், பூன்றது பொதுவான பெயர். இது ரெண்டும் வந்தால் அது இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரைன்றது மாச, இப்போ மா திங்கள்ன்றது மாதம் தான் சொல்லுவாங்க. சித்திரைன்றது மாதத்தில் வர ஒரு மாதம்தான் இந்த சித்திரை. அது பொதுவான பெயரும் சிறப்பு பெயரும் ரெண்டும் சேர்ந்து வர்றது தான் இரு பெயரொட்டு பண்பு தொகை. இந்த இடத்துல என்னன்னா வல்லினம் மிகும். அடுத்து உவமை தொகையிலையும் வல்லினம் மிகும். அடுத்து சால தவ தட குழ, நம்ம மொத்தம் நல்லா பார்த்துக்கோங்க. உரிச்சொல்லுக்கு பின்னாடி, இந்த உரிச்சொல்லுக்கு பின்னாடி மட்டும்தான் வல்லினம் மிகும். ஒரு சில இடத்துல வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வல்லினம் மிகா இடங்கள்லையும் வரும். சால தவ தட குழ இந்த நாலு எழுத்துக்கள் பின்னாடி மட்டும்தான் வல்லினம் மிகும். அடுத்து அடுத்து தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகாரத்தில் எழுத்து பின் வல்லினம் மிகும். தனி குற்றெழுத்துனா தனி குறி நிலா அப்படின்ற ரெண்டு எழுத்து இருக்கா? நிலால நீன்றது என்ன? தனியாக ஒரு ஒரு எழுத்து வந்திருக்கும். தனியாக வந்து குற்றெழுத்து. இது வந்து குறில் எழுத்து, ஓகேவா? நீன்றது குறில், நீனா தான் நெடில். அந்த மாதிரி வந்து பக்கத்தில் ஆகாரம் நல்லா இல்லு கூட்டல் ஆ, ஆகாரம்னா ஆ, இந்த எழுத்து ஆன்னு முடிஞ்சிருக்கான். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சமும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்து மிகும்.
அடுத்து உருவகத்திலையும் வல்லினம் மிகும். உருவகன்றது ஒன்றும் கிடையாது, இது வேற அது வேற, ரெண்டும் வந்து உலகம் பந்து, உலகம் வந்து பந்து மாதிரி தான் இருக்கும். அப்படி ரெண்டுமே வேற வேற மாதிரி இல்லாமல் ரெண்டும் ஒரே பொருள் தர மாதிரியே இருக்கிறது தான் உருவகம். உருவகப்படுத்துறது இந்த இடத்துலையும் வல்லினம் மிகும். இதோட வல்லினம் மிகு இடங்கள் முடிஞ்சிருச்சு. அடுத்து மிகா இடங்கள் எங்கே எங்கே இதே நைன்த்து புக்கில் வந்து தனித்தனி லெசனாகவே கொடுத்துருப்பாங்க. வல்லினம் மிகு இடங்கள் ஒரு லெசனாகவும் வல்லினம் மிகா இடங்கள் ஒரு லெசனாகவும் கொடுத்துருப்பாங்க. மிகா இடங்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம். தோப்புக்கள், தோப்புகள் அது வந்து இக்கு சேர்த்தா வந்து அது பொருள் வந்து வேறு மாதிரி இருக்குது, ஆனால் தோப்புகள் அப்படின்னு படிக்கணும். கத்தி கொண்டு வந்தான், கத்தி கொண்டு வந்தான்னா எங்கேயும் கத்திட்டு வரான், கத்தி கொண்டு வந்தான். கத்தினா நம்ம ஏதோ ஒரு பொருள் அறிகிற ஒரு கருவியை கொண்டு வந்தான் அப்படின்னு பொருள் மாறுதான். அப்போ மி வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் தெரிஞ்சால் தெரிஞ்சாதான் நம்மளோட பொருள் அர்த்தமாக நம்ம எழுதும்போது எழுதும்போது எந்த ஒரு பிழை இல்லாமல் எழுத முடியும். இல்லைன்னா நம்ம எழுதி கொடுக்குற ஒரு இதனால் ஒரு சொல்லியிருப்பாங்க பொருள் அர்த்தம் தெரியாதனால இப் ஹீரோஷிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு வெடித்து நிறைய அணு ஆயுதங்கள் தாக்கி அங்கே பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு புக்லேயே சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கான அந்த ஒரு நீங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ணலன்னா இந்த உங்கள் மேலே நாங்கள் போர் தொடுப்போம், குண்டு வீசுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க எதிரி நாடு. அது வந்து அதுக்கான அர்த்தம் வந்து இவங்களுக்கு இல்லை, இவங்க வந்து பதில் அனுப்பியிருப்பாங்க, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, எங் நாங்கள் உடனே காலி பண்ண முடியாது அப்படின்னு ஹீரோஷிமா சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்கான அர்த்தம் வந்து எதிரி நாடுக்கு புரியாததுனால உடனே நாங்கள் போர் செய்ய தயார் அப்படின்னு நாங்கள் அப்படின்ற மாதிரி அர்த்தத்தில் புரிஞ்சுக்கிட்டு உடனே போர் தொடுத்து அந்த இடத்துல பேரழிவு பேர் சேதத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அப்போது அந்த மொழி மொழிபெயர்ப்பு அதுக்கப்புறம் மொழிக்கான அர்த்தம் இதெல்லாம் மாறுச்சுன்னா ஒவ்வொரு எழுத்தும் மாறுச்சுன்னா அதனால் பேரழிவு ஏற்பட்டது அப்படின்றதுக்கு அந்த ஹீரோஷிமான்ற இடமே காரண ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது. இதை பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம ப்ளஸ் ஒன் புக்கில் கொடுத்துருப்பாங்க, டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. சரி வாங்க அடுத்து வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்றத பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் வல்லினம் மிகாது அப்படின்றத பார்க்கலாம். அது இது அப்படின்னு வர இடத்துல சுட்டு பெயர்களுக்கு அப்புறமா வல்லினம் மிகாது, அது இது எது எவை அப்படின்ற இடத்துலையும் எழுவாய் தொடரில் ஒரு எழுவாய் ஒரு செயலை செய்யுதுன்னா அவர் ஏதோ ஒன்று செய்கிறாங்க, குதிரை கிளி தம்பி வந்தான் இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரி, விரினா என்னன்னு கிடையாதுன்னா வெளிப்படையாக வருது. அண்ணனோடு. இப்போ மூன்றாம் வேற்றுமை உருபு என்ன? ஐ அல் கு வெளிப்படையாக வருதுல்ல, கூ அப்புறமா அப்புறமா ஆறாவது வேற்றுமை பார்த்தா எனது அப்படின்ற வார்த்தைகள் வெளிப்படைய, அண்ணனோடு, எனது, இந்த மாதிரி இடத்துல வெளிப்படையாக வர இடத்துல என்னென்ன மூன்று ஆறாம் வேற்றுமை உருபு, அதாவது விரினாலும் வெளிப்படையினாலும் ரெண்டுமே ஒன்று தான். இந்த ரெண்டு இடத்துல வந்து வல்லினம் மிகாது. அடுத்து விழித்தொடரில் வல்லினம் மிகாது. நம்ம விழித்தொடர்னா தந்தையே தாயே நண்பா அப்படின்னு வந்து சொல்லும்போது அந்த அதுதான் விழித்தொடர்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துலையும் வந்து பார்த்தோன்னா யாரையோ ஒருத்தர் ரொம்ப தூரத்தில் இருந்து கூப்பிட்றோன்னா அந்த மாதிரி இடத்துல வந்து வல்லினம் மிகாது. அடுத்து பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் மட்டும்தான் வல்லினம் மிகும். சாதாரண பெயரெச்சத்தில் வந்த சிரிப்பு, பார்த்த பையன், இந்த மாதிரி இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து இரண்டாம் வேற்றுமை தொகையில், அதாவது நம்ம இரண்டாம் வேற்றுமையும் நான்காம் வேற்றுமை என்ன பண்ணுவோம், வெளிப்படையாக வர இடத்துல தான் வல்லினம் மிகும். நாடு கண்டான், நாட்டை கண்டான், கூடு கட்டு, கூட்டை கட்டு அப்படின்றதா வரணும். ஆனால் அந்த ஐன்ற எழுத்து மறைஞ்சு வந்திருக்கான், அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து படின்ற வினையெச்சத்தின்படி அப்படி இப்படி அந்த இடத்துல மட்டும்தான் வல்லினம் மிகும். வெறும் படி, ஏதோ ஒரு விருப்பப்படி, பெரும்படி, இந்த மாதிரி வார்த்தைகள் படி வல்லினம் மிகாது. அடுத்து வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாதான். வியங்கோள் வினைமுற்றுனா ஒன்றும் கிடையாது. க இய இயர் இந்த மாதிரி முடிகிற இடத்துல கா அப்படின்னு முடிஞ்சிருக்கா, வாழ்க வருக அப்படின்னு முடிகிற இடத்துல வல்லினம் மிகாது. அது என்ன சொல்லுவாங்க, வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வினைத்தொகையில் வல்லினம் மிகாதான். வினைத்தொகைனா ஒன்றும் கிடையாது. குடி தண்ணீர், குடிக்கின்ற தண்ணீர், குடிக்கும் தண்ணீர், அதாவது மூன்று காலத்தையும் உணர்த்துறது தான். வளர்பிறை, வளர்கின்ற பிறை, வளரும் பிறை. அடுத்து திருவளர் செல்வன், திருவளர்கின்ற செல்வன், திருவளர் வளரும் செல்வன், இந்த மாதிரி மூணு காலத்தையும் உணர்த்துற அந்த அதுதான் வினைத்தொகைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துலையும் வல்லினம் மிகாது. ஏன்னா மூணு காலத்துலேயும் வரும்போது இடம் அந்த இடத்துக்கு மாறிட்டே இருக்கும். அடுத்து எட்டு பத்து அப்படின்ற எண்ணு பெயர்களுடன் புணர்கை. அந்த எண்ணம் சொன்னால எட்டு பத்து, எட்டு தொகை, பத்து பாட்டு, இந்த இப்பு அந்த இத்துன்னு யூஸ் பண்ணுறோமா. ஆனால் ஒன்று மூன்று ஐந்து இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகாது. அடுத்து உம்மை தொகைன்னா தாய் தந்தை, தாயும் தந்தையும், அந்த உம்முன்ற மறைஞ்சு வருதுல அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து அன்று என்று அவராவது யாரடா ஏனடி கம்பரை போன்ற கவிஞர் யார், இந்த மாதிரி அன்று இன்று என்று ஆவது எடா ஆடா ஆடி இந்த மாதிரி எழுத்துக்களுக்கு அப்புறம் வல்லினம் மிகாது.
அடுத்து அவ்வளவு, அத்தனை, அவ்வாறு, அத்தகைய, அப்போதைய, அப்படிப்பட்ட, நேற்றைய இந்த மாதிரி வார்த்தைகள் பின்னாடியும் வல்லினம் மிகாது. அடுத்து மூணு, அஞ்சு, ஆறு இந்த வேற்றுமை தொடர், அதாவது விரி, நம்ம டைரெக்டாக சொன்னோம்ல விரி, தொடர், அடுத்து வெளிப்படையாக, இந்த மூணு வார்த்தையும் ஒன்று தான். தொடர்னாலும் ஒன்றும் இல்லை, விரினாலும் ஒன்றும் இல்லை, தொடர் அப்புறமா வெளிப்படை, இது மூணுமே வெளிப்படையாக வர்றது தான். விரினாலும் வெளிப்படையாக வர்றது, தொடர்னாலும் வெளிப்படையாக வர்றது. வெளிப்படையாக வந்தால் மூன்றாம் வேற்றுமை உருவம், ஐந்தாம் வேற்றுமை உருவம், ஆறாம் வேற்றுமை உருவம் வெளிப்படையாக வர இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. மறைஞ்சு வர இடத்துல வல்லினம் மிகாது. எந்தெந்த இடத்துல வெளிப்படையாக வந்தால் வர்றதுன்னா மூணு, அஞ்சு, ஆறு வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகாது. இது மறைஞ்சு வர இடத்துலையும் வல்லினம் மிகாதான். மூன்றாம் வேற்றுமை உருபு ஐ, ஆல், கு, இன் இந்த வார்த்தைகள் வந்து மறைஞ்சு வர இடத்துல வெளி ம மறைஞ்சு வந்தால் அந்த இடத்துலையும் தமிழ் படி, தமிழை படி, கை தட்டு, கையால் தட்டு, வீடு சென்றால் வீட்டுக்கு இச்சு, அந்த இச்சுன்ற எழுத்து மறைஞ்சு வந்திருக்கு. ஓகேவா? கு வீடு சென்றால் அந்த கோன்ற மறைஞ்சு வந்தனால தான் அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து நிலைமொழி உயர்திணையாக அமையும் தொடர்லையும் வல்லினம் மிகாது. அடுத்து சால, தவ, தட, குழ பார்த்தோம்ல உரிச்சொற்கள், இந்த இடத்த தவிர வேறு எங்கே வந்த உரிச்சொல் வந்தாலும் அந்த இடத்துலையும் வல்லினம் மிகாது. அடுத்து அடுக்கு தொடர் இரட்டை கேள்வியிலும் வல்லினம் மிகாதாம். அடுத்து கல் என்ற அக்ரிணை பன்மை விகுதி சேரும்பொழுது வல்லினம் மிகாது. அக்ரிணை பன்மை தானே, உயர்திணை கிடையாது, அக்ரிணை பன்மையில தான் வல்லினம் மிகாது. அதிகாரத்தில் முடிகிற இடத்துலையும் ஓர் எழுத்து சொற்கள் வந்தால் அந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா வல்லினம் மிகாது. பைகள், கைகள். இதோடு இந்த லெசன் முடியுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டென்த்து புக்கில் இருக்க வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்களை பற்றி அடுத்த இதில் பார்க்கலாம். Thank you.